இன்று தமிழ் சினிமாவின் நடிப்பு அரக்கர்கள் என்று ரசிகர்களால் கொண்டாடப்படும் கமலஹாசன், விக்ரம் இவர்களின் நடிப்பை விமர்சனம் செய்து வரும் பிரபல நடிகை devayaniயின் கணவர் ராஜகுமாரன் ஆரம்பத்தில் இயக்குனர் விக்ரமனிடம் உதவி இயக்குனராக பணியாற்றி வந்தார். நான் பேச நினைப்பதெல்லாம், பூவே உனக்காக, சூரிய வம்சம் போன்ற திரைப்படங்களில் உதவி இயக்குனராக பணியாற்றி கொண்டிருந்தவர் அந்த திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களிலும் நடித்திருந்தார். ஒரு இயக்குனராக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகர்கள் அஜித் மற்றும் பார்த்திபனை வைத்து நீ வருவாயென என்ற திரைப்படத்தை இயக்கி சிறந்த திரைக்கதை ஆசிரியருக்கான விருதை பெற்ற ராஜகுமாரன் பின் எந்த விக்ரமை விமர்சித்தாரோ அதே விக்ரமை வைத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் என்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். ஆனால் அந்த திரைப்படம் ராஜகுமாரன் எதிர்பார்த்த வெற்றியை பெற்றுத் தரவில்லை. பின் முரளியை வைத்து காதலுடன் என்ற திரைப்படத்தை இயக்கியவர் ஒரு கட்டத்தில் தானே கதாநாயகனாக நடிக்கும் ஆசையில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருமதி தமிழ் என்னும் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து அவரே இயக்கியிருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த திரைப்படம் மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்தது.